என்ன இவ்வளவு நேரம் உறங்கியிருக்கோம்? இது என்ன சேலை கட்டி விட்டுருக்கு? இல்ல இந்த காமாட்சி வேலை தான். காமாட்சி, காமாட்சி, இது என்ன எனக்கு சேலை கட்டி விட்டுருக்க?
ஆமா, நான் சேலை கட்டி விட்டேன். லூஸ் மாதிரி பேசாதுங்க, நீங்க தான் கட்டிட்டு வந்தீரு.
நான் ஏன்டி சேலை கட்ட போற? பிறந்த நாள் அதுவும் எனக்கு கேவலப்படுத்துத.
ஹலோ மிஸ்டர், பிறந்த நாள் நேரத்தே முடிஞ்சு போச்சு, இது அடுத்த நாள்.
சீ, நீலாம் ஒரு பொம்பளையா இப்படி நாசம் பண்ணிட்டியே என்னைய.
நான் என்ன பண்ண உமர?
ஏன் மட்டும் சேலை கட்டி விட்ட? ஆ, ஏன் இப்படி பண்ண?
வாயில ஏதாவது வந்துரு பத்துக்கிடுங்க. nettavalli, Pankaja, Geetha எல்லாரும் இருந்தாவோ போய் கேளுங்க யார் சேலையோட வந்தாங்கன்னு. நானா கட்டி விட்டேன்?
புத்திய காட்டிட்டல்லாட்டி மான மரியாதையோட்டி இருந்து என்னைய கேவலப்படுத்திட்டான்.
ஏன் மெண்டல் மாதிரி தான், மெண்டல் மாதிரி பண்ணாதீரு. நீர் தான் சேலை கட்டிட்டு வந்தீரு. நான் என்ன உமர மாதிரி பைத்தியம்மா?
இரு, ஒரு நாள் உனக்கு பிடிச்ச ஆம்பளை ட்ரெஸ்ஸை போட்டு விடுறேன்.
அது ஒண்ணுதான் இப்ப கேடு.
முதல்ல இந்த துணியை மாத்தணும். அப்படி என்னதான் புருஷன் மேல இவளுக்கு வன்மமோ தெரியல, இப்படி பண்ணியிருக்காள, விளங்குவாளா இவ?
சுந்தரி, ஏன் இப்பெல்லாம் தென்னந்தோப்புக்கு வர்றதே இல்லை சுந்தரி? சுந்தரி, அழகு சுந்தரி, சுந்தரி, உன் டவுசர் அழகே அழகு. இந்த ஊரு ரம்பானி.
எவ்வளவு கொழுப்பு இருக்கும் இந்த கிழவனுக்கு.
வடிவு, ஏன் அடிக்க?
சுந்தரியா அழகியா ட்ரௌசர் போட்டு வரணுமா? பல்ல பேத்து விடுவேன். வயசானால் அந்த பிறவி புத்தி போகுதா பாரு. சரியான பிளே பாய் கிழவன்.
சுந்தரி கனவுல வந்திருப்பா போலுக்கு, அதான் இவளுக்கு எரியுது. காக்கா மூஞ்சி.
அழகு குட்டி, செல்ல குட்டி, இப்படியே பேய் மாதிரி முழிச்சிட்டு இருக்க கூடாது, தூங்குங்க. அப்படியே உங்க அப்பா மாதிரி இருக்கு உங்க வாய்.
ஏன் வாய் இவ்வளவு பயங்கரமாவா இருக்கு?
அட அப்பா வந்துட்டாங்க.
போதும் மது, எத்தனை நாளைக்கு தான் இந்த பிசாசை தூக்கிட்டு அலைவ?
ப்ளீஸ்ங்க, உங்க மூஞ்சி குழந்தைய அப்படி திட்டும் போது என் மனசெல்லாம் வலிக்குது.
அது ஏன் மூஞ்சின்னு சொல்லும்போது என் மனசு எவ்வளவு வலிக்கு தெரியுமா மது?
ஏங்க உங்க போட்டோவை கொடுத்து தானங்க ஆர்டர் பண்ணி செஞ்சது, அப்புறம் ஏங்க இப்படி பேசுதீங்க?
இந்த பேய் பொம்மையை நீ வச்சுட்டு வச்சுட்டு தூங்குனேன்னு வச்சுக்கோயேன், எனக்கு இங்கே வரவே பயமா இருக்கும். அப்புறம் நமக்கு ஜென்மத்துக்கும் குழந்தை பிறக்காது பார்த்துக்கோ.
ஏங்க இப்படி பேசுறீங்க? தூங்க வாங்க. எங்க நம்ம பையனுக்கு ஒரு சைனீஸ் பேரு வச்சிருக்கேன்.
ஏம்மா தமிழ்ல பேருக்கு பஞ்சமா?
பேரை கேளுங்க.
சொல்லு.
ஜிஞ்சா ஜூ.
அப்படின்னா என்னது?
ஜிஞ்சா ஜூன்னு பேரு.
பிள்ளையும் பயங்கரமா இருக்கு, பேரும் பயங்கரமா இருக்கு.
ஏங்க ஜிஞ்சாஞ்சு உங்களை கூப்பிடுதான்.
ஜிஞ்சாஞ்சூத்துக்கு குப்பையில போடு.
ஏங்க பிள்ளை அப்படி சொல்லாதீங்க.
நீ அதை தூக்கி போட்டப்பதான் நான் வருவேன்.
இப்படி ஒரு மாசமா வெளியே வெளியே போய் படுக்காரு லூசு. ஜிஞ்சாஞ்சு, நீயும் அம்மாவும் தூங்குவோம், அப்பா வரல. நான் ஒரு ஐடியா பண்ணிருக்கேன், எனக்கு உதவி செய்வீங்களா? என்னது டி? எத்தி, நான் ஒரு பணியார கடை போட போறேன். நம்ம வீட்டுக்கு வெளியே அந்த பக்கம் ரோட்டு சைடு ஒரு பணியார கடை போட போறேன். ஒரு டேபிள் ஒரு சேர் இருந்தா போதும். சாயந்தரம் பணியாரத்தை சுட்டு விற்க போறேன். படிச்சுட்டு வேலைக்கு போட்டி பணியாரம் வைக்க போறாளாம்.
சித்தி, அப்படிலாம் திட்டாதீங்க. அவளை என்கரேஜ் பண்ணணும். நல்ல ஐடியா தான்.
படிச்சுட்டு வேலைக்கு மட்டும் தான் போகணும்னு அவசியம் இல்ல. படிச்சது அறிவை வளர்த்துக்க. சம்பாதிக்கிறதுக்கு நல்லா எந்த ஒழுக்கமான வேலையாலும் செய்யலாம். ஏட்டி, உங்க அப்பா என்ன சொல்லுவான்? என் மவளுக்கு வேலை வாங்கி தரேன்னு கூட்டு போய் பணியாரம் வைக்க விட்டான்னு சொல்லுவான்ல டி. ஏத்தே, போட்டு பாப்போம். ஓடுனா ஓடட்டும், இல்லனா அப்படியே விட்டுருவோம்.
பணியாரம் சுட்டு தரியா என் பொண்டாட்டி, பணியாரம் சுட்டு தரியா.
கிழவருக்கு வாய் ரொம்ப கூட்டிட்டு தான் போகுது. ராத்திரி என்னடானா சுந்தரி சுந்தரின்னு தூக்கத்துல உளறுவீரு.
நான் இல்லப்பா, அது வேற யாரோ.
ஒரு நாள் அடி வெளுக்க போறேன்.
என்ன சித்தப்பா, சுந்தரிய ரொம்ப பிடிக்குமோ? No my son. Dharshini, கடை வேணாலும் நீ கடையில வைக்கலாம், ரோட்ல வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம டாக்டர் இருக்காங்களா? நம்ம காம்ப்ளெக்ஸ்ல தானே வச்சிருக்காங்க. நம்ம டாக்டர் கிளினிக் பக்கத்துல கூட ஒரு கடை இருக்கு.
அத்தா, கடையா வேண்டாம். கடையை வேற யாருக்காவது கொடுங்க. இந்த மாதிரி ரோட்டோர வித்தாதான் நல்லா வந்து வியாபாரம் ஆகும். என்னமோ பண்ணிட்டி போ. ஏத்தே, பணியாரம் முதல்ல ஒரு 50 பணியாரம் சுட்டு வைப்போம். அப்படியே போச்சுன்னா 100 200ன்னு அப்படியே ஆஃபரா கூட்டிட்டே போலாம். ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ அப்படின்னு வித்துறணும். ஒரு பணியாரம் 5 ரூபா.
இல்ல தர்ஷினி, ரெண்டு 5 ரூபான்னா அது உனக்கு கட்டுப்படி ஆகாது. ரெண்டு 8 ரூபான்னு விற்கணும்.
ஆ சரி தா, அப்ப நாளைக்கு ஏற்பாடு பண்ணிடுவோம்.
ஆ சரிம்மா சரிம்மா.
வேற எங்கேயாவது ஆபீஸுக்கு வேலைக்கு போட்டி கடை போட போறாளா கடை. போங்க அத்தை, எனக்கு நிறைய ஆசை இருக்கு. முதல்ல ஒரு பணியார கடை, அப்புறம் ஒரு ஃபேன்சி ஸ்டோர், அப்புறம் ஒரு பேக்கரி, நிறைய இருக்கு. என்னமோ போட்டி.
ஆஃபீஸே எவ்வளோ சைலண்ட்டாக இருக்குது. ஓகே ஓகே, எல்லோரும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க போல. ஹே காய்ஸ், வாங்க வாங்க வாங்க.
ரேகா, மினி மேடம் வந்துட்டாங்க. நம்ம ரிசப்ஷனுக்கு கூப்பிடுவோம்.
Good morning madam.
Good morning madam.
Hello newly married couples, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் மேடம்.
ஹனிமூன் எங்கேயும் போலையா? ஆஃபீஸில் வந்து உட்காந்தாச்சு.
இல்ல மேடம், ஹனிமூனும் வேண்டாம், புனிமூனும் வேண்டாம்.
மேடம், சனிக்கிழமை எங்களுக்கு ரிசப்ஷன், நீங்க கண்டிப்பா வரணும்.
வாவ், கங்க்ராட்ஸ், கண்டிப்பாக வந்துடுவேன். என்ன இந்த விஜய் இப்படி சின்சியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்குது? விஜய் விஜய்.
ஐயோ Mini madam, good morning madam.
என்ன ரொம்ப சின்சியராக ஒர்க் பண்ணுற மாதிரி சீன் போல.
ஐயோ இல்லை மேடம், இல்லை மேடம், நிஜமாலுமே கவனிக்கல. சார் நல்லா இருக்காங்களா? பாப்பாவை கூட்டு வரலையா மேடம்?
அவங்க ஸ்கூல் போயாச்சு. ஓகே, ஒர்க்கில் எப்படி போயிட்டு இருக்குது காய்ஸ்?
ஆ நல்லா போயிட்டு இருக்கு மேடம். நாங்க தான் உங்களுக்கு எல்லாமே மெயில் பண்ணிக்கிட்டே இருக்கோமே.
ஓகே காய்ஸ், நீங்கள் இருக்கிற நம்பிக்கையில தான் நான் வீக்லி ஒன்ஸ் வரேன். இதே மாதிரி ரிப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. சாட்டர்டே உங்கள் ரிசப்ஷனுக்கு நான் கண்டிப்பாக வந்துடுவேன். Bye guys.
ஆ bye madam.
சரி வாங்க, போய் வேலையை பார்ப்போம்.
போற போக்க பார்த்தா அத்தை பாட்டி இந்த லூடோல ஜெயிச்சிரும் போல தெரியுதே. அத்தை பாட்டி, இதெல்லாம் களைச்சிட்டு முதல்ல இருந்து ஆடுவோமா?
மண்டைய பிச்சு போடுவேன் பிச்சு. மழுகா விளாடு.
இல்லை, எனக்கு ஒழுங்காவே காய் நகர மாட்டுக்கு. நீங்க ஓடி ஓடி போறீல.
பொறாமப்படாத டி.
ஆட, நம்ம கிளவி தாயம் உருட்டிட்டு இருக்கு. கிளவி செல்லம்.
என்ன டி? வா.
ஏ, என்னைய ஆட்டத்துல சேர்த்துக்கிடுங்களேன்.
ஆமா ஆமா, ஆட்டத்தை களைச்சிட்டு முதல்ல இருந்து விளையாடுவோம் வாட்டி.
ஆ, அவ எனக்கு கொஞ்ச நேரம் பேன் பார்க்கட்டும். முதல்ல நம்ம விளாட்ட முடிச்சுக்கிட்டோம். ஜானுமா பா, வந்து எனக்கு பேன் பாரு.
ஏ கிளவி செல்லம், எனக்கு நீ ஜானுன்னு பேர் வச்சிருக்கியா? ஜான்சி ராணியை சுருக்கி. எனக்கு யாருமே செல்ல பேர் வச்சது கிடையாது தெரியுமா?
ஆமா, நீ 7 முழத்துக்கு பேர் வச்சுன்னா நான் சான்ஸ் ராணி சான்ஸ் ராணின்னா கூப்பிட முடியும். அதான் ஜானுமா.
இதுக்காகவே கிளவி மண்டையில 10 பேன் எடுக்கலாம்.
நல்ல மண்டையை தடவி தடவி பாரு, அப்பதான் பேன் அம்பிடும்.
மனசாட்சி கிடையாது போல இந்த அத்தை கிழவிக்கு.
எட்டி சான்ஸ் ராணி, ஒரே அடியே எங்க வீட்லயே டேரா போட்ட போலுக்கு.
உங்களுக்கெல்லாம் புண்ணியமிட்டி. என்ன மாதிரி யாரும் இல்லாத அனாதை பிள்ளைக்கு வாழ்க்கை கொடுத்தா.
பேச்செல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா வேலை சரியில்லையே. நிறைய திருட்டு வேலை பாக்கியாம.
கேட்டி சான்ஸ் ராணி திருடுவியா?
உன் தலைமலை சத்தியமா திருடவே இல்லை. உன் வீட்டிலலாம் 5 பைசா எடுக்க முடியலப்பா. வீடா இது? சரியான காஸ்டலு.
திருடுவியோ?
சியாய், சும்மா அந்த கடைக்கணிக்கு போனால் சாக்லேட் எடுத்து தம்ப, அதை சொல்லுதா அவன் நெட்டச்சி.
ஆ, அன்னைக்கு பங்கச்சக்கா வீட்டில் கொடியோடி துணியெல்லாம் அத்துட்டு போக தெரிஞ்சா கதை விடுதா.
களவு பண்றது தப்புமா. அப்படி எதுவும் இருந்திருந்தா விட்டுரு.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சரி கிழவி, என்னைய உன் பிள்ளைய தத்தெடுத்து இங்கேயே வச்சு கல்யாணம் முடிச்சு கூட நான் சாலியாக சந்தோஷமா இருப்பேன்.
ஒரு தேவையே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு நிம்மதி இல்லாம தெரியுது, இவ்வளவு தத்தெடுக்கணுமாம.
அதானே, 7 கழுத வயசாவது இவ்வளோ தத்தெடுக்கணுமா?
ஏம்மா இந்த நெட்டச்சிக்கு போறாம பொங்கி வருதம்மா.
நீ இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குட்டி. அது என்ன தெரியுமா? எங்கள் தாத்தா மாமாவை கல்யாணம் பண்ணிக்கோ.
அடச்சி.
உடனே ரெண்டு பேரும் திரும்பி அவரு மோரைய பாருங்க இழிச்சுக்கிட்டு இருப்பாரு.
வாயே அந்த ஆக்கல போகாது.
ஏன் கிழவனுக்கு நினப்ப பாருங்க, கண்ணு ரெண்டையும் நோண்டணும். இந்த வாலிப பயலுவலை கூட நம்பில அந்த கிழவனுவலை நம்பவே கூடாதம்மா. நம்பி பிள்ளைகளையும் விட்டுறாதுங்க, விளங்காத ஆளுவோ.
ஏட்டு எல்லா கலவனையும் குத்து மதிப்பா சொல்ல முடியாது, ஒரு சில கலவனங்க அப்படி செய்தானுவோ.
நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பக்கத்து வீட்டில் போய் விளையாடிட்டு இருப்பேன். அங்கே ஒரு கிழவன் வந்து என் கூட விளாட வரியா விளையாடுன்னு கூப்பிட்டு கிடப்பான். அப்புறம் ஒரு நாள் காதை பிடிச்சி கடிச்சு வச்சுட்டான். அதில் இப்படி இழிஞ்சிட்டு போன காது தான் இது.
காதை எப்படி கடிச்சாரு அந்த கிழவன்?
அது மெண்டலாம அதுக்கு ரொம்ப நாள் கழிச்சு தான் தெரிஞ்சுது. என் காது இப்படி நெளிஞ்சிருக்கிறது உங்களுக்கு சிரிப்பா இருக்கு. அதான் இந்த அத்தை பாட்டிக்கு காதே இல்லை.
ஆமா ஆமா, அத்தை பாட்டிக்கு காதே கிடையாது.
சரி, ரொம்ப நீட்டாத, உருட்டு.
உருட்டு உருட்டு உருட்டு, உலகமகா உருட்டே.
ஏன் கிளவி மாவும் மண்டையில ஒண்ணுமே இல்லவா, லூடோ விளாடுவோம்.
ஏடி மறந்தே போயிட்டேன். கிச்சன்ல ஒரு ஒயர் கூட இருக்கும், அதுல ஒரு லிஸ்ட் எழுதி போட்டிருப்பேன். அதுல இருக்கிற ஜாமாவெல்லாம் வாங்கிட்டு அத்தை பாட்டி சாரி சாரி செல்லமாக்கா வீட்டுக்குன்னு சொல்லு.
ஏன் மொட்டை பாட்டி, இந்த ஒரு வேலையாட்டு நீ செய்யலாம்ல? இப்படி உட்கார்ந்த இடத்துல பண்ணி கணக்கா வேலை வாங்கிட்டு இருக்க.
Do what I say?
எங்க பாரு, எனக்கு இங்கிலீஷ் எல்லாம் தெரியாது, அப்புறம் மண்டையை பேத்துருவேன்.
ஏட்டி, என்கிட்ட டியூஷன் படிக்க வரைட்டி நான் நல்ல டியூஷன் எடுப்பேன் பார்த்துக்கிடு. ஃபீஸ் வந்து நீ ஒரு நான் மாசத்துக்கு 500 ரூபா தந்தா போதும்.
ஆமா, நான் இங்கிலீஷ் படிச்சு நான் அப்படி வெளிநாட்டுல போய் பிச்சை எடுக்க போற மாதிரியா போமா.
எம்மா, நீ போய் சாமான் வாங்கிட்டு வாம்மா, வேலை கிடக்கு.
ஏன் இந்த கிழவினே முழு நேரம் வேலைக்காரியெல்லாம் ஆக்கிட்டு இருக்கா. இதுக்கு சம்பளத்தை வாங்கிட்டு வெளியே ஒரு வீடு எடுத்து சந்தோஷமா இருந்திருக்கலாம் போலயே. இங்க வீட்டோட அடிமையெல்லாம் மாட்டிக்கிட்டேன்.
ஏக்கா, வாங்க, புதுமண தம்பதிகளை போய் பார்த்துட்டு வருவோம்.
ஆமா, குடுமி வேற பெரிய இடம், கண்டிப்பா ஏதாவது தரும் போனதுக்கு.
சொல்லுக்கா சொல்லு, 1 கோடி ரூபாய்க்கு கணக்கு சொல்லு.
ஏப்பா, 1 கோடி ஆமே. இங்க இரு தம்பி, நானும் ஒன்றும் பிச்சைக்காரங்க வயித்துல பிறக்கல. நானும் நம்ம அப்பா அம்மா வயித்துல தான் பிறந்தேன். நான் எனக்கு சேர்த்து வச்சிருக்க மாட்டேனா? இதெல்லாம் நீ எப்படி கணக்கு கேட்கலாம்?
5 மாதங்களுக்கு முன்பு வரை உன் அக்கவுண்டில் எந்த பணமும் கிடையாது, எனக்கு நன்றாக தெரியும். இப்பொழுது அந்த பணம் எப்படி வந்தது சொல்.
5 மாசத்துல நான் சேர்த்தேன்ப்பா. இப்ப என்ன வேணும் உனக்கு?
ஏக்கா, 5 மாசத்துல 1 கோடி சேர்த்துடலாம் போலயே. இந்த ட்ரிக்கை மட்டும் கேட்டு வச்சுக்கிடுவோம்க்கா.
5 மாசத்துல களவாண்டிருப்பா தம்பிக்கிட்டயே.
ஏன்க்கா என்கிட்ட உண்மையா இருக்க மாட்டேக்க? நான் உன் தம்பி தானக்கா, ஏன் என்கிட்ட இப்படி பொய் சொல்ற? கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன், செலவுக்கு காசு காசுன்னு எவ்வளவு காசு போடுங்க. நான் 1 கோடி வச்சுட்டு தான் இப்படி பண்ணியா?
இங்க பாரு, நம்ம வீட்டுல நான் இருக்கேன். உனக்கு பொங்கி ஆக்கி போட்டுட்டு துணி துவைச்சு போட்டுட்டு வீட்டை பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு செலவுக்கு ஒரு பைசா தேவைப்படாதா?
இருந்துட்டு போட்டோம். இந்த 1 கோடிக்கு கணக்கு மட்டும் சொல்லேன்.
ஏ கடவுளை, எத்தனை தடவை தான்ப்பா நான் சொல்றது? நான் சேர்த்து வச்சேன், நான் சேர்த்து வச்சேன், நான் சேர்த்து வச்சேன்.
சரிக்கா, உனக்கு அம்மா அப்பா கொடுத்த சொத்தை உன் கணவன் வித்தே தின்று விட்டான். உனக்கு இப்பொழுது எதுவுமே இல்லாமல் தான் இருக்கு. இந்த வீடு என் பெயர் தான் இருக்கு. நீ வீட்டை விட்டு செல், பிள்ளைகளை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
நல்ல கதையா இருக்க. என் பிள்ளைல நான் ஏன் விட்டு போகணும்? நாங்க 3 பேரும் எங்கேயாட்டும் கோயில்ல போய் உட்காந்து பிச்சை எடுக்கோம் போ. சரவணன் பாவம் அக்கா, விட்டுருங்க. வவ்வால் மூஞ்சி, நீ நல்லா மூட்டி மூட்டி கணக்கெல்லாம் எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டு இப்ப நடிச்சிட்டு இருக்கியோ? குடுமி மைனி, நான் என்னோட வேலையை தான் பார்த்தேன். சீ, நடிக்காத. நீ என்னைக்கு காலடி எடுத்து வச்சு அன்னைக்கே வீடு நாசமா போயிட்டதுக்கு அந்த பானுமதியே பரவாயில்ல.
சரியக்கா, 1 கோடிக்கு கணக்கு சொல்லு, இல்லை என்றால் வீட்டை விட்டு செல்.
சரிப்பா, நான் உண்மையே சொல்லியிருந்தேன். எனக்கு பானுமதி தான் 1 கோடி கொடுத்தா. பானுமதி வடிகட்டின பிச்சைக்காரி, அவன் எதுக்கு 1 கோடி கொடுக்க போறா?
பானுமதி எதுக்கு உனக்கு 1 கோடி தர வேண்டும்?
பானுமதிக்கு உன் கூட வாழறதுக்கு இஷ்டம் இல்லை. அவளுக்கு ஃபுல்லாவே பணத்து மேலதான் ஆசை இருந்தது. அதனால அவ வந்து எப்படியாட்டும் உன்கிட்ட இருந்து பிரிஞ்சு போகணும்னு நினைச்சா. நானும் இப்படி பணத்தை ஆசை பிடிச்சவன் நம்ம வீட்டில் இருக்க வேண்டான்னு டைவர்ஸ் பண்ணிட்டு போயிருமா, உனக்கு எந்த ஜீவா அம்சா கிடைக்கும்னு சொன்னேன். உடனே அதுல இருந்து எனக்கு 1 கோடி அவ கொடுத்தா. போதுமாப்பா?
சீ, பச்சை துரோகி, தம்பியுடைய வாழ்க்கையவே கெடுத்திருக்க.
நான் ஒன்றும் உன் வாழ்க்கையை கெடுக்கலப்பா. இன்னும் கொஞ்ச நாள் அவ இருந்துன்னு வச்சுக்கோயேன், உன்னையும் என்னையும் எல்லாத்தையும் எழுதி வாங்கி தெருவுக்கு அனுப்பியிருப்பா. நான் தான் ரோசனை பண்ணி பார்த்தேன், இப்படி ஒரு பணத்தாசை பிடிச்சவ வேண்டாம், 2 கோடி கோடி போட்டும் அப்படின்னு அவ கூட நடிச்சு அவகிட்ட எனக்கு கொஞ்சம் பங்கு கேட்டேன். அப்ப நான் என்ன செய்ய முடியும்? என் புருஷன் வெளிநாட்டுல போயிட்டு எல்லாத்தையும் வித்து நக்கிட்டு போயிட்டான். நான் என்ன செய்ய முடியும்? அவட்ட கேட்டேன், எனக்கு கொடுத்தா. இப்போ என்ன அதுக்கு? ஆ? நம்ம பணம் தான் போதுமா? வேணா அதையும் நீ எடுத்து தொலை.
இவ்வளவு கேவலமானவளாக்கா நீ? பணத்துக்காக என்ன வேணாலும் செய்வியா? உன் தம்பிக்கு எவ்வளவு பெரிய துரோகம் பண்ணியிருக்கிறாய்.
என்ன துரோகம் பண்ணியிருக்கேன்? அவன் உன்கிட்ட பணத்தை பிடுங்கிட்டு ஓடணும்னு அலைஞ்சா டைவர்ஸ் பண்ணிட்டு போவான்னு சொன்னேன். இது ஒரு பெரிய துரோகம் கிடையாதுப்பா, துரோகம் கிடையாது. நானும் அவளும் சேர்ந்து உன்னை போட்டு தள்ளினாதான் அதுக்கு பேரு துரோகம்.
ஆ, இது சரியான பாயிண்ட் தான்.
என் மனம் மிகவும் உடைந்து விட்டது. ஒரு மணி நேரத்துக்கு என்னை யாரும் தொந்தரவு செய்ய வேண்டாம். காயு, நான் ரூமில் இருக்கிறேன்.
சரவணன், என்னாச்சு?
சிறிது நேரம் என்னை தனியாக விடுங்கள்.
கோவப்பட்டு போறதுல என்ன இருக்கு? எனக்கு அவ அன்பளிப்பா கொடுத்தா. குடுமி மைனி, நீங்க கொஞ்ச நேரம் சும்மா இருங்க. சீ, நீ வாய மூடு. உன்னை பார்த்தா எனக்கு பத்திக்கிட்டு எரியுது. உன்னைய பார்க்கும்போது அந்த பானுமதி எத்தனையோ மடங்கு பரவாயில்ல. இவ்வளவு எதுக்கு வந்து நிக்காளுவோ? எல்லாத்தையும் கேட்டு போலவே போலயே. என்னடி?
இல்லை, தம்பிக்கு புதுசாக கல்யாணம்லாம் இருக்குது, குடும்பமாக சந்தோஷமாக இருப்பீங்க. அதான் ஏதாட்டும் பண்ட பலகாரம் இருக்கான்னு வாங்கிட்டு போக வந்தோம்.
பார்த்துருப்பீங்கல்ல, இங்க ஒண்ணும் கிடையாது, போங்க. பார்த்தோம் பார்த்தோம். இங்க நடந்ததை பத்தி நாங்க வெளியே சொல்லவே மாட்டோம். இப்பவுமே பங்கஜக்கா இளிச்சக்கா நம்ம சுந்தரிட்டெல்லாம் சொன்னா எனக்கு நெஞ்சு வெடிச்சிரும்.
சரிக்கா, கல்யாணம் முடிஞ்சதெல்லாம் மிச்சம் மீதி பண்ட பலகாரம் இருந்தால் தாங்க.
குப்பை தான் இருக்கு, எடுத்துட்டு போறீங்களா ரெண்டு பேரும்? பரவாயில்ல, அது மேல நீங்களே படுத்துக்கிடுங்க. சரிவா, நம்ம போவோம். எரிச்சலா இருக்கு, இந்த வீட்டுல இருக்கிறதுக்கே நிம்மதியே இல்லை.